அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனித மாதங்கள் சொல்லிட்டு ஒரு 4 மாதங்களை அல் குர்ஆன்ல சொல்றான். அதில் மிக முக்கியமான ஒரு மாதம் துல்ஹஜ். அல்ஹம்துலில்லாஹ், துல்ஹஜ் பிறை பிறந்து விட்டது. பொதுவாக புனித மாதம் அப்படின்னாலே போர் செய்ய தடுக்கப்பட்ட மாதம், பாவங்கள் செய்ய தடுக்கப்பட்ட மாதம். மற்ற நாட்களில் நாம் ஏதாவது தப்பு தவறு செஞ்சால் அதுக்காக நமக்கு தண்டனை கிடைக்கிறத விட கொஞ்சம் அதிகமாகவே இந்த மாதத்தில் நாம் தவறுகள் செஞ்சால் கிடைக்கும். அதனால் பாவங்கள் செய்வதை விட்டு முற்றிலுமாக விலகி இருக்க வேண்டிய மாதம் இது. இந்த மாதம் முழுக்குமே புனிதமானது தான். இருந்தாலும் துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்கள் மிக சிறப்பு வாய்ந்த நாட்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனின் 89வது அத்தியாயத்தில் முதல் வசனத்துல காலத்தின் மீது சத்தியமாக, மேலும் 10 இரவுகளின் மீது சத்தியமாக சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான். நம்மை படைத்த இறைவனே அந்த 10 நாட்களை முன்னிறுத்து அதுல தனது சத்தியத்தை கூறி இந்த நாட்களை கண்ணியப்படுத்துகின்றான். இதில் 10 இரவுகள் என்பது துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்கள். இந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களில் செய்யும் அமல்களை நேசிப்பதை போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேற எந்த அமல்களையும் நேசிப்பது கிடையாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது சஹாபாக்கள், யா ரசூலுல்லாஹ், ஜிஹாத் செய்வதை விடவும் அதை அல்லாஹ் நேசிக்கின்றானா என்று கேட்டபோது ஆம் என்று கூறிவிட்டு, என்றாலும் ஜிஹாதில் தனது உயிரையும் தனது பொருளையும் அல்லாஹ்விற்காக அர்ப்பணித்தவர்களை தவிர என்று கூறினார்கள். துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களில் நாம செய்யும் ஒவ்வொரு அமலும் அல்லாஹ்வால் மிகவும் விரும்பக்கூடியதாக இருக்கு. அல்லாஹ் விரும்புகின்றார் இந்த முதல் 10 நாட்களை செய்யற அமல்களை. அதனால அந்த 10 நாட்கள்ல நம்மளால எந்த அளவுக்கு சிறப்பான திக்ருகள் துவாக்கள் ஓத முடியுமோ அதை ஓதலாம். இந்த முதல் 10 நாட்களுக்கு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது துவாக்களை தொழுகையை நமக்கு சொன்னாங்கன்னா கண்டிப்பா இல்லை. அப்படி விசேஷ அமல்கள் எதுவுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தரவில்லை. இருந்தாலும் நார்மலா நாம வழக்கமா செய்து வரும் அமல்களை கொஞ்சம் அதிகமா செய்யற மாதிரி பார்த்துக்குங்க. பூரணமாகவும் சரியாகவும் செய்யணும், முழுமையாக செய்யற மாதிரி பார்த்துக்கணும். அதாவது ஃபர்தான தொழுகை நம்ம நார்மலா தொழுவோம், அது கூட அதை முன்பின் சுன்னத்துக்கள் சேர்த்து தொழுதுட்டு வருவது, ஜமாத்தோடு சேர்ந்து தொழுகிற மாதிரி ஒவ்வொரு வேலையும் குறிப்பிட்ட அந்த நேரத்துல ஜமாத்தோடு சேர்ந்து தொழணும். தொழுகைக்கு பின் ஓதக்கூடிய சில துவாக்கள், காலை மாலை வேளைகளில் ஓத வேண்டிய துவாக்கள், நமக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த நேரத்துலலாம் குர்ஆனை கொஞ்சம் அதிகமாக எடுத்து ஓதணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் அதிகமாக சொல்லணும். குறிப்பாக இந்த 10 நாட்களில் பாவமான விஷயங்களை விட்டு ஒதுங்கி நல்ல அமல்களை எந்த அளவுக்கு அதிகம் செய்ய முடியுமோ அவ்வளோ அதிகம் செய்ய ஆர்வம் காட்டணும். இந்த 10 நாட்களில் இந்த மாதிரி அமல்களை நம்ம செய்யலாம். நான் இன்னைக்கு இந்த 10 நாட்களில் ஓத வேண்டிய ஒரு 7 திக்ருகளை தான் சொல்ல போகிறேன். எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன திக்ருகள் தான். இந்த 7 திக்ருகளை இந்த 10 நாட்களை நீங்கள் தொடர்ந்து ஓதி வந்தாலே போதும், இன்ஷா அல்லாஹ் இந்த நாட்களின் முழு பலனையும் அடைஞ்சிடலாம். எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் எல்லா தேவைகளும் நிறைவேறும், உங்கள் கஷ்டங்களும் நீங்கும். இந்த துல்ஹஜ் மாதத்தோட இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தனை வளத்தையும் பர்க்கத்தையும் செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு வாரி வழங்குவான். இந்த 7 திக்ருகளை நீங்க தொடர்ந்து ஓதி வந்தா போதும். முதல்ல அந்த 7 திக்ருகள் என்னென்ன சொல்லிட்டு நான் சொல்றேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச மனப்பாடமா தெரிஞ்ச திக்ருகள் தான் இது எல்லாமே. நீங்க மனப்பாடம் செய்யணும், பார்க்காம ஓதணும் அப்படின்லாம் அவசியமே இல்லை. ஏன்னா பார்க்காம உங்களுக்கு தெரிஞ்ச திக்ருகள் தான். எத்தனை முறை இந்த திக்ருகளை ஓதுனா சிறப்பா இருக்கும் சொல்லுது. முதல்ல நான் துவா சொல்லிட்டு பிறகு அந்த முறையை நான் சொல்றேன். அந்த 7 திக்ருகள் என்னன்னா, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே, லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், தீங்கிலிருந்து விலகிக் கொள்ளவும் நன்மைகள் செய்யவும் அல்லாஹ்வின் உதவி இன்றி வேறு இல்லை, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம், கண்ணியமிக்க அல்லாஹ்வை துதிக்கிறேன், அவனை போற்றி புகழ்ந்து துதி செய்கிறேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹ், நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கமே திரும்புகின்றேன். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த 7 திக்ருகளுமே எல்லாருக்குமே மனப்பாடமாக தெரிஞ்ச திக்ருகளாக தான் இருக்கும். ரொம்ப சுலபமான திக்ருகள். இதை ஓத உங்களுக்கு ரொம்பலாம் கஷ்டம் இருக்காது, நிறைய டைம்லாம் எடுக்காது, ஆனால் நிறைய பலன்கள் கிடைக்கும். இதில் சுபஹானல்லாஹ் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் 100 முறை சொன்னாலே 1000 நன்மைகள் எழுதப்படும். அப்படி இல்லைன்னா 1000 தவறுகள் நம்மை விட்டு அல்லாஹ் நீக்கிடுவான். அவ்வளவு சிறப்பு இருக்கு. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், இந்த நாலுமே அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த வார்த்தைகள். இந்த 4 திக்ருகளையும் ஒரு முறை சொன்னாலே நீங்க சதக்கா கொடுத்த நன்மை கிடைக்கும். அவ்வளவு சிறப்பான வார்த்தைகள் இந்த 4 வார்த்தைகள். அதோடு இல்லாம சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் இந்த திக்ருகள்லாம் நம்ம சொல்றதால சொர்க்கத்தில் நமக்காக மரம் நடப்படுகின்றன. ஒவ்வொரு நாளைக்கும் இந்த திக்ருகளை நாம சொல்லிக்கிட்டே வரும்போது இன்ஷா அல்லாஹ் நமக்காக சொர்க்கத்தில் ஒரு பூஞ்சோலையே காத்துட்டு இருக்கோம். அவ்வளவு சிறந்த திக்ருகள் இந்த 4மே. அடுத்ததாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், ரொம்ப சிறப்பான திக்ரு. சொர்க்கத்தின் கருவூலங்களில் ஒன்று இந்த திக்ரு. நம்முடைய அனைத்து கவலைகளையும் நீக்கக்கூடிய திக்ரு. என்ன கவலை என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, இந்த ஒரே ஒரு திக்ரை நீங்க சொல்லி பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தனை கவலைகளையும் அப்படியே லேசாக்கிடுவான். அவ்வளவு சிறப்பு இந்த திக்ருக்கு இருக்கு. அதனால இந்த திக்ருகளை நீங்க ஓதி வரலாம். அடுத்ததாக சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இந்த திக்ரை நம்ம ஓதுறதால நன்மை தீமை தராசு தட்டு இருக்குல்ல, மீசான் தராசு தட்டு, மறுமையில திக்ருகள் எந்த அளவுக்கு நம்ம ஓதுறோமோ அவ்வளவு கணக்கும் அந்த தராசு தட்டு. அதனால இந்த திக்ருகள் நீங்க ஓதலாம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி இதை வெறும் 100 முறை தனியா இந்த திக்ரை 100 முறை சொன்னா நம்முடைய பாவங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும் சரி அத்தனையும் அல்லாஹ் அதை மன்னித்துடுவான். அவ்வளவு சிறப்பு இருக்கு. இப்ப இந்த ரெண்டு வாக்கியங்களும் சேரும் போது ரெண்டு நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு திக்ரை ஒரு நாளைக்கு 70 முறைக்கும் அதிகமாக ஓதி வந்துள்ளார்கள். பாவ மன்னிப்பிற்கான திக்ர் இது. பாவங்கள் செய்ய தடுக்கப்பட்ட மாதம் இது. அதனால இந்த மாதத்தில் நாம் வழக்கமாக செய்யும் தௌபா துவாக்களை விட சற்று அதிகமாக துவா செய்ய வேண்டும். அந்த வகையில் ரொம்ப சிம்பிளான ஒரு துவா இது, அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. இந்த துவாவை தினமும் நாம ஓதி வருவதால் இன்ஷா அல்லாஹ் நமது அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொதுவாகவே மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த மாதத்தில் இந்த துவாவை நாம் கேட்பதன் மூலம் நிச்சயமாக அவனின் நெருக்கத்தை பெறலாம். இப்படி சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அஸீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹ். இந்த 7 திக்ருகளையும் நீங்க குறைஞ்சது 100 முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கு மேல நீங்க எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். எவ்வளவு அதிகமா நீங்க ஓதுறீங்களோ அந்த அளவுக்கு அதிகமான கூலிகளை பெறலாம். அதனால குறைஞ்சது ஒவ்வொரு திக்ருகளையும் 100 100 முறை சொல்லிட்டு இனி வரும் ஒவ்வொரு நாட்களையும் இந்த 10 நாட்கள்ல தொடர்ந்து ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த துவாக்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பு வாய்ந்த துவாக்கள். ரொம்ப சின்னதா இருக்கு, இதுல என்ன உங்களுக்கு நன்மை கிடைக்கும் சொல்லிட்டு நீங்க சாதாரணமா நினைக்க வேண்டாம். சிறிய துவாக்கள் தான், ஆனா ஒவ்வொன்றுமே அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய துவாக்கள். ரொம்ப வேலை அதிகமா இருக்கு, அதிகமா திக்ருகள் துவாக்கள் செய்ய முடியல அப்படின்றவங்க இந்த 7 திக்ருகளை நீங்க ஓதுனாலே போதும். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தின் அனைத்து நன்மைகளையும் பெறலாம். நீங்க நினைச்சதை விட அதிகமான கூலிகளை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவான். அதனால அதிகமா ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. உங்கள் தேவைகள், உங்கள் கஷ்டங்கள் என்னவோ அதையும் அல்லாஹ் கிட்ட சொல்லுங்க. இந்த துவாக்களை நீங்க 100 100 முறை ஓதி நிச்சயமா அல்லாஹ் உங்கள் கவலைகளை நீப்பான். உங்க மனசுல என்ன தேவை இருக்கோ அந்த தேவையும் நிறைவேற்றி வைப்பான். அதிகமான கூலிகளையும் அள்ளி தருவான். இன்ஷா அல்லாஹ் இனி வரும் நாட்கள்ல நம்ம சேனல்ல, அதாவது துல்ஹஜ் முதல் 10 நாட்கள்ல வரக்கூடிய வீடியோக்கள்ல எல்லாமே சிறந்த துவாக்களை நான் சொல்றேன். எந்த துவாக்களை ஓதுனா இந்த மாசத்துல நாம அதிகமான நன்மைகளை அடைய முடியும்னு சொல்லிட்டு இன்னும் பல சிறப்பான துவாக்களை நான் போடுறேன். அதனால தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்த்துட்டு வாங்க. இதன் மூலம் அதிக நன்மைகளை நீங்கள் அடையலாம். இந்த துல்ஹஜ் மாதத்தின் சிறப்பை உணர்ந்து பாவங்களை தவிர்த்து கொண்டு அதிகமாக அமல்களை செய்து அல்லாஹ் சுபானு தாலாவிடமிருந்து அதிக நன்மைகளை பெறும் பாக்கியசாலிகளாக நாம் அனைவரும் இருக்க அல்லாஹ் சுபானு தாலா நமக்கு தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.